உங்களுக்கு நிறைய சுந்தரத்தை தெரிஞ்சிருக்கும். ஆனா நான் உங்களுக்கு சம்மந்தியாக போற சுந்தரம்.
சம்மந்தியா? ஹலோ, என்னங்க சம்மந்தம் சம்மந்தம் இல்லாம பேசுறீங்க?
<laughs> சம்பந்தம் புதுசா வரணுங்கிறதுக்காக தான் நான் பேசுறேன்.
அதுக்கான சந்தர்ப்பம் இது இல்ல. நான் பிஸியா இருக்கேன், போனை வைங்க.
ஹலோ ஹலோ ஹலோ, அவசரப்பட்டு ஃபோனை வச்சிடாதீங்க. ஏன்னா நான் பேச போறது உங்க பொண்ணோட வாழ்க்கையை பத்தி. ஃபோனை ஸ்பீக்கர்ல போடுங்க, உங்க புருஷனும் கேட்கட்டும்.
ஸ்பீக்கர்ல தான் இருக்கு, சொல்லுங்க.
வணக்கம் சார். சாரி, வணக்கம் சம்மந்தி, நல்லா இருக்கீங்களா?
சொல்லுங்க.
என் பையன் உங்க பொண்ணை காதலிக்கிறான் அப்படின்னு சொல்றதை விட உங்க பொண்ணு வெறியா என் பையனை காதலிக்கிறா அப்படின்னு சொல்றது தான் உண்மை.
ஆ, நீங்க அருளோட அப்பாவா?
கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்களே, ஷார்ப்பா இருக்கீங்க. சம்பந்தம் பேச எப்ப வீட்டுக்கு வரட்டும்?
சம்மந்தம் பேச வரீங்களா? நான்சென்ஸ். அது லவ்வே இல்ல. ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்த என் பொண்ண அவ மனச மாத்தி லவ்னு சொல்ல வச்சிட்டான். இப்ப என் பொண்ணு தெளிவாயிட்டா, அத பத்தி பேசுறதுக்கு எதுவுமே கிடையாது.
இத பாருங்கம்மா, காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்களே தன் குழந்தைங்களுடைய காதலை ஏத்துக்கிறதுக்கு தயங்குவாங்க. நீங்க என்னடான்னா அரேஞ்சு மேரேஜ்னு கேள்விப்பட்டேன். நீங்க எப்படி இவங்க லவ்வை ஏத்துப்பீங்க? இதுல சம்பந்தப்பட்டவங்க உங்க பொண்ணு, அவங்கள கூப்பிட்டு கேளுங்க.
அதெல்லாம் கேட்க வேண்டிய அவசியம் இல்ல. என்ன தகராறு பண்ணணும்னு பேசுறீங்களா?
ஏங்க, நான் சம்பந்தம் பண்ணணும்னு பேசுறேன், நான் சண்டை போட வந்த மாதிரி நீங்க எங்கிட்ட பேசுறீங்க?
சம்பந்தமா?
ஆ
அதுவும் உங்க வீட்ல நாங்க சுய புத்தியோட தான் பேசுறீங்களா? உங்களோட ஸ்டேட்டஸ் என்ன, எங்களோட ஸ்டேட்டஸ் என்ன?
ம்.
உங்க லைஃப் ஸ்டைல் என்ன, எங்க லைஃப் ஸ்டைல் என்ன? எப்போ நடந்ததை வச்சு உங்க பையனை பணக்கார வீட்டு மாப்பிள்ளை ஆக்கலான்னு பாக்குறீங்களா?
Sir, coffee.
ஏங்க, நான் கூட இப்போ 5 ஸ்டார் ஹோட்டல் உட்காந்து தான் காஃபி சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஸ்டேட்டஸ்ஸு, லைஃப் ஸ்டைலு இதெல்லாம் நான் உங்ககிட்ட கேள்விப்பட்டதே இல்லையே.